Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் குறிப்பாக தமிழக அரசு இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுத்திருக்கிறாங்க. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படிங்கிற தலைப்பில் அண்டை மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்களை அழைத்து வந்து தமிழ்நாட்டில் கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே தமிழக அரசு தமிழ்நாட்டினுடைய இந்த முன்னேற்றத்தை கொண்டாடுவதில் ஒன்றும் மாற்று கருத்து நமக்கு இல்லை. ஏன்னா இன்றைக்குன்னு கிடையாது, தமிழ்நாடு என்றைக்குமே பல விவகாரங்களில் பின்தங்கியதே கிடையாது. ஆனால் இன்றைக்கு இவர்கள் கொண்டாடுவது அப்படிங்கிறதுனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது மட்டுமில்லாமல் கள நிலவரம் என்ன, உண்மை தன்மை என்ன, நாட்டில் நடப்பது என்ன ஆகியவற்றையும் அம்பலப்படுத்த வேண்டியது, மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியது ஒரு ஊடகத்தினுடைய தலையாய கடமை. அவற்றை பற்றி தான் இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் பயணிக்கலாம். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
இப்போ தமிழ்நாட்டினுடைய இந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படிங்கிறதுக்கான நிகழ்ச்சிக்கு என்ன போட்டிருக்காங்கன்னா, இன்னைக்கு நடக்குது இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு திரு ரேவந்த் ரெட்டி அவர்கள் வந்து சிறப்பு விருந்தினராக பங்கேற்க போறாரு அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. இந்த அழைப்புதழ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தினுடைய அமைச்சராக திகழக்கூடிய மரியாதைக்குரிய டிஆர்பி ராஜா அவர்கள் நேரில் போய் சந்தித்து அதற்கான அழைப்பிதழை வழங்கி சிறப்பிக்குமாறு கேட்டிருக்கிறார். டிஆர்பி ராஜா ஐயா தான் போயிருக்காரு. ஆனால் அவருடைய முன்னுரை என்ன போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசின் நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன் உள்ளிட்ட பல திட்டங்கள் தொடர்பாக சென்னையில் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறும் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நிகழ்ச்சியில் அப்படின்னு சொல்லி தான் போட்டிருக்காரு. இப்போ நாம் என்ன கேள்வி கேட்க விரும்புகிறோம் அப்படின்னா, இந்த மூன்று திட்டங்கள் மூலமாக மட்டுமே தமிழ்நாடு கல்வித்துறையில ஒரு முன்னேறிய மாநிலமாக, ஒரு உச்சகட்டத்தை தொட்ட மாநிலமாக மாறிவிட்டதா அல்லது மாறிவிட முடியுமா அப்படிங்கிறத நம்ம எழுப்பக்கூடிய ஒரு அடிப்படை கேள்வியாக இருக்கிறது. எதிலெல்லாம் மாற்றங்களை செய்திருந்தால் தமிழ்நாடு அரசு கல்வியில் ஒரு முன்னேறிய மாநிலமாக, கல்வித்துறையில் புரட்சிகளை நிகழ்த்திய மாநிலமாக மாறி இருக்கும்? நான் முதல்வன் அப்படிங்கிற ஸ்கீமோட இன்டெப்த் அனாலிசிஸ் என்னங்க?
நான் முதல்வன் அப்படிங்கிற ஸ்கீமில் இதற்கு முன்பாகவே நம்முடைய பள்ளிக்கூடங்களில் நீங்கள் பார்க்கக்கூடிய நேர்கள் படித்த பள்ளிக்கூடங்கள்லேயே உங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள், தலைமை ஆசிரியர்லாம், டே தம்பி நீ படித்து முடிச்சுட்டு போயிருக்க, நம்ம பள்ளிக்கூடத்துக்கு வா, வந்து உன் கருத்துக்களை பகிர்ந்துக்க, உன் துறையை பற்றி பேசு, நாலு பசங்களை ட்ரைனிங் பண்ணு இப்படின்னு சொல்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல. இதை ஸ்ட்ரக்சரலாக பண்ணுறதுக்கு பேர் தாங்க நான் முதல்வன் திட்டம். இதுதான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சில பல ஆசிரியர்களை முன் வச்சு ஒரு சைட்டு ஓப்பன் பண்ணி இதை பண்ணுறாங்க. இப்போ நாம் என்ன கேட்குறோன்னா, இந்த மாதிரியான திட்டங்கள் இப்போது புதுமை பெண் திட்டம்னு கொடுக்குறாங்க. இந்த புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிறது அரசு பள்ளி மாணவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம். அதன் பிறகு தமிழ் புதல்வன், என்ன மாணவிகளுக்கு மட்டும் கொடுக்குறீங்களே மாணவர்களுக்கு கொடுங்கன்னு கேட்டாங்க. ஆண் குழந்தைகளுக்கு அவங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் திட்டம். இந்த திட்டங்கள் மூலமாக எப்படிங்க கல்வியில் வந்து முன்னேற முடியும்? இந்த திட்டங்களை யாராவது தவறாக பேசுகிறாங்களா? இந்த திட்டங்கள் ரொம்ப மோசமானதுன்னு சொல்கிறாங்கன்னா இல்லை. ஆனால் இந்த திட்டங்கள் மூலமாக மட்டுமே எப்படி ஒரு மாநில அரசு முன்னணியான ஒரு கல்வி மாநிலமாக மாற முடியும், உருமாற முடியும்? அந்த உருமாற்றம் நடைபெறுவதற்கான அடிப்படை கட்டமைப்பு ரீதியிலான வேலைகளை அரசு செய்திருக்கிறதா என்று பார்த்தோமானால் இல்லை, இல்லவே இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ரொம்ப எளிமையான ஒரு விவகாரங்க. அண்மை காலங்களில் நம்ம செய்தித்தாள் எடுத்து நம்ம பிரித்து படித்து பார்த்தோம்னாலே பள்ளி மாணவர்கள் கையில் கஞ்சா புழக்கம். நான் அரசு பள்ளியை மட்டும் சொல்கிறவங்க கிடையாது, நான் அரசு பள்ளி தான் படித்து வந்தவன். அரசு பள்ளி, தனியார் பள்ளி, சர்வதேச பள்ளின்னு எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல், அரசு பல்கலைக்கழகம் தனியார் பல்கலைக்கழகம்னு எந்த விதமான பாகுபாடுகளும் இல்லாமல் புற்றீசல் போல பரவி கிடக்கிறது கஞ்சா போதை புழக்கம் அப்படிங்கிறது பார்க்கக்கூடிய நேயர்களாகிய உங்களுக்கே தெரியும். கட்டாயமா நீங்க இருக்கிற வசிக்கிற பகுதியிலிருந்து சரௌண்டிங் ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ள பாருங்க, கஞ்சா புழக்கம் இருக்கும். யாரோ ஒருத்தர் எங்கோ ஒரு இடத்துல கட்டாயமாக அதனால பாதிக்கப்பட்டிருப்பான், அடிமையாகி இருப்பான். சில பேர் அடிமையாகி நோயாளியாகி அதிலிருந்து விடுபட முடியாம கொலை கொள்ளை போன்ற சமூக குற்றங்களை நிகழ்த்தக்கூடிய சமூக விரோதிகளா தன்னை மாத்தி வச்சிருப்பான். அவனுக்கே தெரியாது நம்ம சமூக விரோதியா இருக்கிறோம் அப்படின்னு. அப்ப இப்படியாக பள்ளிக்கூட குழந்தைகள் மத்தியில பள்ளிக்கூடத்தினுடைய பைக்குள் இருக்க வேண்டிய புத்தகங்களுக்கு பதிலாக புத்தக பைக்குள் புத்தகங்கள் தான் இருக்க வேண்டுமே ஒழிய கத்தியும் கஞ்சாவும் இருக்கக்கூடாது. ஆனால் கத்தியும் கஞ்சாவும் இருக்கக்கூடிய புத்தக பைகளாக இன்று அந்த பைகளை மாற்றியது யார்? நான் அப்படி எல்லாருமே அப்படிதான் இருக்கிறாங்க ஐயோ அப்படின்னு நான் சொல்ல வரல. நடந்த சம்பவங்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட அல்லது முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்னென்ன?
ஒரு பையன் வந்து நல்லா படிக்கிறான், ஒரு பட்டியல் சமூக பையன். அந்த பையனுடைய சாதி அப்படிங்கிற ஒற்றை அடையாளத்தை வச்சுக்கிட்டு அறிவாளால் அந்த பையனை அவன் வீட்டு வாசல்ல போய் வெட்டுறானுங்க அதே பள்ளிக்கூட குழந்தைகள் அப்படின்னா, இது கேட்கும் போதே நமக்கு நடுக்கம் உருவாகிறது. என்றால் அந்த நடுக்கத்துக்கான பதில் என்ன சொல்லுங்க? அதற்கு இவர்கள் எடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்னென்ன? தமிழ்நாடு பள்ளிக்கூடங்கள்ல இருக்கக்கூடிய அரசு மற்றும் தனியார் பள்ளிக்கூடங்கள்ல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கிடையே நிலவக்கூடிய சாதிய வேற்றுமைகளை களைவதற்கான எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்னென்ன? ஆசிரியர் சமூகங்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய சாதிய வேற்றுமைகளை கடைபிடிக்கக்கூடிய ஆசிரியர்களை களையெடுக்க வேண்டிய பொறுப்பு தமிழக அரசினுடையது. அதற்கு எடுத்த நடவடிக்கைகள் என்னென்ன? இப்படின்னு பட்டியல் போட்டுக்கிட்டே போகலாம். இப்படியாக இருக்கக்கூடிய இந்த இடத்துல நீங்க வேற்றுமைகளை களைந்து தவறான பழக்க வழக்கங்களிலிருந்து குழந்தைகளை மீட்டெடுத்து முதல்ல அவர்களுடைய பாதையை நெறிப்படுத்தி சரிப்படுத்தி நீங்க பள்ளிக்கூடத்துக்குள்ள முதல்ல அவனை உட்கார வைக்கணும். அந்த அடிப்படை வேலைகளை செய்வதில் முன்னுரிமை கொடுத்துருக்குறாங்களா இந்த கழக அரசுன்னு பார்த்தோம்னா இல்லைங்கிறது தான் வருத்தமான உண்மை. அடுத்த கட்டத்துக்கு போவோம். சரி, ஒழுக்க நெறிகள் மற்றும் கட்டுப்பாட்டு நெறிகளை இந்த அரசாங்கம் தவற விட்டாங்கன்னு நம்ம பார்க்குறோம். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா பாதுகாப்பு, குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு, பெண் மாணவர்களுக்கு அதாவது மாணவிகளுக்கான பாதுகாப்புன்னு பார்த்தோம்னா அதுலேயும் நம்மளால் சிக்கல்களை பார்க்க முடிகிறது. கிரேட் கிளாசிக் எக்ஸாம்பிளுங்கிறது அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய மாணவிக்கு நிகழ்ந்தது தான். அது ஒரு கல்வி தான், அது ஒரு கல்விக்கூடம் தானே அது. அதில் ஞானசேகரன் அப்படிங்கிற திமுக அனுதாபி நிகழ்த்திய பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக நீதிமன்றம் சாட்டையடி தீர்ப்பு கொடுத்தாங்க. அப்போ இப்படியான சம்பவங்கள் அரங்கேறி கொண்டிருக்கும் போது போக்சோ வழக்குகள் அதிகரித்து கொண்டிருக்கிற வேளையில அதை களைவதற்கு, அதை சரி செய்வதற்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்னென்ன? இப்போ பெண் பாதுகாப்பு ஒரு பக்கம், ஒழுக்க கட்டுப்பாட்டு நெறிகள் இல்லாதது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அப்படிங்கிற இன்னொரு மறுபக்கம். அதுதான் இருக்கிறதே கொடுமையான பக்கம். எங்களுடைய சட்டை பையில் இருக்கிறது நீட் ரகசியம், நீட் ஒழிப்புக்கான ரகசியம் என்று அன்றைய காலகட்டத்தில் குறிப்பிட்டு பேசியிருந்தார்கள் மரியாதைக்குரிய இன்றைய முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும். குறிப்பாக துணை முதலமைச்சர் அவர்கள் நீட் ரகசியம் எங்களுக்குத்தான் தெரியும் என்று சூளுரை உரைத்தார், உரைவீச்சு கொடுத்தார். ஆனால் ஆட்சிக்கு வந்து அமர்ந்த பிறகு நான்கரை ஆண்டுகள் முடிய போகிறது. இன்றைக்கு வரைக்கும் நீட் விலக்கு என்பது சாத்தியப்படவில்லை. இவர்களால் சாத்தியப்படுத்த முடியாது என்பது முக்கியமான தளங்களில் களமாடக்கூடிய பெரியவர்கள் அனைவருக்குமே தெரியும்.
மக்களிடம் மட்டும் போய் நீட்டை ஒழிச்சிடுவோம், நீட்டை ஒழிச்சிடுவோம், நீட்டை ஒழிச்சிடுவோம்னு ஒரு மாய பிரச்சாரத்தை செய்து ஒரு பொய்யான வாக்குறுதியினை அளித்து இந்த ஆட்சியை பிடித்து இவர்கள் நான்கரை ஆண்டுகள் முடித்து விட்டார்கள். சரிப்பா, நீங்க நீட்டை ஒழிக்க மாட்டீங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். மக்களும் புரிஞ்சுக்கிட்டான், படிக்க ஆரம்பிச்சிட்டான் பிள்ளைங்க. சரி, குறைந்தபட்சம் எடப்பாடி பழனிசாமியாவது அவருடைய ஆட்சி காலகட்டத்தில் ஏழரை சதவீத உள்ஒதுக்கீட்டை கொடுத்து அரசு பள்ளி தமிழ் வழி மாணவர்கள் அதிகப்படியாக இதில் உள்ள நுழையணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு மிகச்சிறப்பான முன்னெடுப்பை பண்ணாரு. மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுகளை எல்லாருமே தெரிவித்தோம், அறிவித்தோம். அன்றைக்கு அவர் போட்ட சட்டத்தின் மூலமாக இன்றைக்கு ஸ்டெத்தஸ்கோப் மாட்டி டாக்டராக வலம் வரக்கூடிய பலர் இருக்கிறாங்க, கண்ணு முன்னாடி இருக்கிறாங்க. அப்ப அந்த ஒரு வாய்ப்பையாவது நான் ஆட்சிக்கு வந்த உடனே அதிகரி அதிகரித்து செய்வேன், ஏழரைய பன்னெண்டரையா மாற்றுவேன், பதிமூணா மாற்றுவேன், பதினஞ்சா மாற்றுவேன், இப்படிலாம் சொன்னீங்களே, வாக்குறுதி கொடுத்தீங்களே, என்னாச்சு? ஸ்டாலின் அண்ணாச்சி, நீங்க கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்கல்ல, கேட்குறாங்களா இல்லையா? அப்ப உள்ஒதுக்கீடு நீங்க உயர்த்தி கொடுத்திருந்தாலாவது இன்றைக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதன் மூலமாக படிக்கக்கூடிய தமிழ் வழி அரசு பள்ளி வழி மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகி இருக்கும். குறைந்தபட்சம் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கும், நம்மளால நீட்டை பாஸ் பண்ண முடியும், வாங்க நம்ம படிக்கலாம் அப்படிங்கிற வேகத்துல அவன் எவ்வளவு கடினமாக காட்டினா நம்ம எழுதுவோம்னு சொல்லி உள்ள வந்திருப்பான். தற்கொலைகள் தடுக்கப்பட்டிருக்கும், குறைக்கப்பட்டிருக்கும். அந்த சம்பவங்களை தடுப்பதற்கான முயற்சி நடவடிக்கையும் நீங்க எடுக்கல. ஏன் இப்போது வரைக்கும் நீங்க உள் ஒதுக்கீட்டை அதிகரித்து கொடுக்கவில்லை, அதற்கான முயற்சியை எடுக்கவில்லை என்று கேட்போமானால் இப்ப என்ன சொல்றாங்க? ஏங்க, அதிகமான மருத்துவ கல்லூரிகள் தனியார் மருத்துவக் கல்லூரிகள் யார்கிட்ட இருக்குன்னு தெரியுங்களா? அவங்களுக்கு இதுல வந்து டொனேஷன் கிடைக்காது, கமிஷன் கிடைக்காது, காசு கிடைக்காது இதை பண்ணோம்னா, அதனால தாங்க பண்ணாமல் இருக்கிறாங்கன்னு ஒரு பேர் வருது. அதில் அதிகமாக இருப்பது திமுகவினுடைய முக்கியமான மந்திரிகள் கையில தான் பல மருத்துவ கல்லூரிகள் இருக்குதுன்னு சொல்றாங்க. அப்போ அதனால நீங்க பண்ணாமல் இருக்கீங்களா ஐயா? நம்ம கேள்வி அதுதானே. அப்போ அரசு பள்ளி தமிழ் வழி மாணவர்கள் அதிகமாக மருத்துவத்துறை இடம்பெற வேண்டும் என்ற உண்மையான உன்னத நோக்கம் உங்களுக்கு இருப்பது உண்மை என்றால் நீங்கள் ஏன் உள்ஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுக்கவில்லை? இதை நான் கேட்கல, உங்கள் கூட்டணி கட்சியினரே கேட்கிறாங்க. பல முறை பல பேர் கேட்டிருக்கிறாங்க, நான் விவாதத்திலேயே பார்த்துருக்கிறேன். அப்போ அதற்கான வேலைகளை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னாவது கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நீங்கள் உயர்த்தலாம், தலை நிமிர்ந்து நீங்கள் பேசலாம். அப்போ அதற்கான வாய்ப்பையும் நீங்கள் வந்து இல்லாமல் பண்ணிட்டீங்க. மிக குறிப்பாக மிக குறிப்பாக தமிழ்நாடு அரசு நடத்திய உருவாக்கிய ஒரு மாநில கல்விக் கொள்கையை உருவாக்கக்கூடிய ஒரு குழுவை ஒன்று போட்டு அந்த குழு கொடுத்தது பாருங்க ஒரு அறிக்கை. அடடா அடடா, அற்புதம் அற்புதம், ஆனந்தம் பேரானந்தம் பெருமகிழ்ச்சி. அந்த அறிக்கையை பார்த்தோம்னா தமிழ்நாடு அரசு ஒரு மாநிலங்க, நம்ம வந்து நான் துவக்கத்தில் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, நம்ம ஒன்றும் இன்னைக்கு வந்து முதல்ல இல்லை, இன்னைக்கு நம்ம முன்னணியில் இல்லை. தமிழ்நாடு அரசு என்னைக்குமே பின்னாடி இருந்ததே கிடையாது. ஏன்னா தமிழ்நாடு மண் என்பது கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் வளர்ச்சியிலும் அறிவிலும் தத்துவத்திலும் திறமையிலும் ஆற்றலிலும் இயற்கை வளங்களிலும் அத்தனையிலும் எப்போதுமே முன்னணியில் இருந்த மாநிலம்தான் தமிழ்நாடு. என்றைக்குமே சாதியை போதித்த மாநிலம் கிடையாது. பறச்சியாவதேதடா பணத்தியாவதேதடா இறைச்சிதோல் எலும்பிலே இலக்கமிட்டிருக்குதோ என்று சிவவாக்கியார் சித்தர் காலந்தொட்டு தமிழர்கள் சாதிக்கு எதிராகத்தான் சிந்தித்தும் செயல்பட்டும் வந்திருக்கிறார்கள். அதனால்தான் புரட்சி பாவலர் பாவேந்தர் சொல்லுவார், சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துலங்குவதில்லை என்று புரட்சி பாவலர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களே சாதி ஒழித்தல் ஒன்று என்று சாதி ஒழித்தலைத்தான் முதன்மையான தத்துவமாக முன்வைத்தார். இடை வந்த சாதி என்னும் இடர் ஒழிந்தால் வாழ்வது நம் தாய் தாய் தாயே என்று சொல்வதற்கான அடிப்படை காரணம் என்பது இடை வந்த சாதிங்கிறது தான். அப்ப சாதிங்க இடையில தான் வந்திருக்குது. அதற்கு முன்பாக தமிழர்கள் மத்தியில் சாதியும் இல்லை, மதமும் இல்லை. அதை உணர்த்துகிறது கீழடியில் கிடைத்திருக்கக்கூடிய ஆய்வின் முடிவுகள். அப்ப அப்படிப்பட்ட இடத்துல இடையில வந்த சாதியின் காரணமாக நேரிட்ட பல நிகழ்வுகளை தகர்ப்பதற்காக அந்தந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த மனிதர்கள் தோன்றுவாங்க. அப்படியே ஐயா வள்ளலார் தோன்றினார், ஐயா வைகுண்டர் தோன்றினார், ஐயா பெரியார் உருவாகினார். இப்படி பல பேர் உருவானாங்க. பல பேர் அவரவர்களால் முடிந்த பங்களிப்பு செஞ்சு கொடுத்துட்டு போனாங்க. ஸோ எப்போதுமே தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான முற்போக்கு சிந்தனையிலையும் முன்னாடி இருந்த ஒரு மாநிலம்தான். திராவிட கட்சிகள் அவற்றை இன்னும் கொஞ்சம் மேன்மைப்படுத்தணும்னு முயற்சி பண்ணாங்க. ஆனால் நாம் என்ன வைக்கிறோம்னா, இதை விட சிறப்பாக இருந்திருக்க முடியும், இதை விட தமிழகத்தை இன்னும் அதிகமான ஒரு முற்போக்கு மாநிலமாக மாற்றி இருக்க முடியும். அதை செய்யலல்ல. அப்ப நாங்க வந்து தமிழ்நாட்டை முன்னிலைப்படுத்திட்டோம்னு சொல்றதேங்கிறதே வந்து நம்மளால ஏற்கவே முடியல. எப்படி ஏற்றுக்க முடியும்? எதெல்லாம் நீங்க மாத்திருந்தீங்கன்னா முன்னேறணும்னு நம்ம சொல்லலாம்ல, இதெல்லாம் நீங்க மாற்றவே இல்லைல்ல. அதான் நான் திருப்பி சொல்றேன், உள்ஒதுக்கீடு மேட்டரில் நீங்கள் கையை வச்சு திருத்தி இருந்தீங்க அப்படின்னா சூப்பர்.
மாநில கல்விக் கொள்கை குழுவை உருவாக்கி அந்த கல்விக் கொள்கை குழுவில் முக்கியமான தலைவராக இருந்த மரியாதைக்குரிய பேராசிரியர் ஜவஹர் நேசன் அந்த குழுவிலிருந்து வெளியேறுகிறார். பின்னர் அந்த குழு வெளியிட்ட அந்த அறிக்கையினை ஆய்வு செய்து மிக நேர்த்தியான மிக நேர்த்தியான உன்னதமான ஒரு ஆய்வறிக்கையை வெளியிட்டார் மரியாதைக்குரிய ஐயா பேராசிரியர் ஜவஹர் நேசன். அதில் குறிப்பிடுறாரு இவங்க என்னெல்லாம் தப்பு பண்ணியிருக்கிறாங்க, எல்லாமே அப்ளிகேஷன். இதை கற்றுக்கணுமா ஒரு ஆப்பு, இதை கற்றுக்கணுமா ஒரு ஆப்பு, இதை தெரிஞ்சுக்கணுமா ஒரு ஆப்பு, எல்லாத்துக்குமே அப்ளிகேஷன், நிரல்கள். இது இருந்தால் போதுமா மாணவர்களுக்கு? மொழி கொள்கை என்ன? ஆரம்ப கல்வியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் தமிழ் வழி மாணவர்களையும் தமிழ் வழி கல்வியையும் ஊக்குவிப்பதற்கு தமிழ்நாடு அரசு எடுக்க போகிற நடவடிக்கை என்ன? பொறியியல் கல்லூரி தமிழில் வருமா? மருத்துவ கல்வி தமிழில் வருமா? தமிழிலேயே ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டில் பிறந்த குழந்தைகள் தங்கள் கல்வியையும் தொழிலையும் வேலைவாய்ப்பையும் பார்த்து கொள்வதற்கான வேலை திட்டம் தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய மாநில கல்விக் கொள்கை குழுவில் இருக்கிறதா? அந்த அறிக்கையில் இருக்கிறதான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. பேசிக்குங்க, லாங்குவேஜ் பாலிசிங்கிறது பேசிக். இருமொழி கொள்கை, இருமொழி இருமொழி கொள்கைன்றதெல்லாம் விடுங்க. முதல்ல தமிழ்நாட்டுக்கு ஒரு மொழி கொள்கை தான். தாய்மொழி தமிழ், மற்ற எந்த மொழியாக வேணா இருக்கட்டும், சரி ஆங்கிலமாக இருக்கட்டும், எந்த மொழியாக இருக்கட்டும், அது இன்னொரு மொழி தான் அது. அப்போ அதை பற்றி நீங்கள் யோசிக்காம இதை பலமுறை மூத்த பத்திரிகையாளரும் தொடர்ச்சியான ஆய்வாளரும் கள செயற்பாட்டாளருமான ஐயா ஐயநாதன் பலமுறை விளக்கியிருக்காரு. முதல்ல தமிழர்கள் தமிழ் வழியில தாங்க முழுமையாக தொடர் தியாக உணர்த்திருக்கிறாரு. பல பேர் பேசியிருக்காங்க இதை பற்றி, ஆய்வு கட்டுரைகளும் ஆய்வுரைகளும் நிகழ்த்தியிருக்கிறாங்க. அப்போ அதெல்லாம் பற்றி உங்க கவலை கொள்ளலை. அப்போது நான்கு விஷயங்கள்: ஒழுக்க கட்டுப்பாட்டு நெறிகளில் நம்ம தோத்துட்டோம், திருப்தி இல்லை, மன நிறைவு இல்லை, திட்டங்களால் மட்டுமே ஜெயிக்கும்னு நினைக்கக்கூடிய முதல்ல மனசை நிப்பாட்டுங்க நீங்கள். அதெல்லாம் செகண்டரி பை ப்ராடக்ட், அதெல்லாம் நீங்கள் கொடுக்கிறது கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க வேற வழியில், அவ்வளோதான். ஸோ பாதுகாப்பு அம்சங்களில் குறைபாடுகள் இருக்குது. பள்ளிக்கூட கட்டடம் சார், இப்போ கூட அண்மையில் பாருங்களேன், பள்ளிக்கூட கட்டடத்தினுடைய மேற்கூரை இடிந்து கீழே விழுகுது, குழந்தைகள் அடிபட்டால் என்ன ஆகுறது? இந்த குழந்தைகளுடைய உயிருக்கு சேதம் ஏற்பட்டால் யார் பொறுப்பேற்பது? அப்ப இது போன்ற குறைபாடுகள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அரசு பள்ளிகளை இழுத்து மூடி மூடு விழா பண்ற இன்னொரு பக்கம். அரசு பள்ளிகளை இழுத்து மூடி மூடு விழா பண்ணக்கூடிய போதே தமிழ்நாடு அரசு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று இருக்கிறது என்றால் எப்படி மாறுதட்டிக் கொள்வது? இது எந்த வகையில் நாம் சேர்ப்பது? மிக ஆச்சரியமான அதிசயத்தக்க விஷயமாக இது இல்லையா? எப்படி?
அப்போது பாதுகாப்பு குறைபாடு, கட்டுப்பாட்டு குறைபாடு, சாதி ஒழிப்பில் இருக்கு முக்கியத்துவம் செலுத்தாமல் விட்டது, கல்விக் கொள்கையில் முக்கியத்துவம் செலுத்தாமல் விட்டது, நீட்டில் பொய் வாக்குறுதியை கொடுத்தது, இப்படி அடுக்கடுக்காக சொல்லிட்டே போகலாம். அரசு பள்ளிகளுடைய நடத்தக்கூடிய மூடு விழா, இவ்வளவையும் வச்சுக்கிட்டு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நம்ம பேசுறதுங்கிறது எந்த அளவில் பொருத்தமாக இருக்குன்னு எனக்கு தெரியல. அப்போ தமிழக அரசு இவற்றிலெல்லாம் கவனம் செலுத்தி, இவற்றிலெல்லாம் மக்களை மேன்மைப்படுத்தி இந்த துறையை மென்மேலும் வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்றால் மட்டும்தான் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு மாநிலம் இன்னும் அதிவேகமான பாய்ச்சலோடு முன்னேறி செல்ல முடியும். இல்லை என்று சொன்னால் தலை நிமிர்ந்த தமிழ்நாட்டை உருவாக்க முடியாது. தமிழ்நாட்டை தலைகுனிய விட்ட ஒரு அவப்பெயர்தான் இன்றைய கழக அரசுக்கும் இன்றைய முதலமைச்சருக்கும் வருங்காலங்களில் உருவாக வாய்ப்புகள் அதிகம். அதை தவிர்ப்பாரா மு க ஸ்டாலின் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த விவகாரங்கள் மீது உங்கள் எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மற்றுமொரு தலையங்கம் நிகழ்ச்சியில் மற்றுமொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.